வணக்கம். இது வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு மணி அளவில் திருவொற்றியூர் தாங்கல் பகுதி பீர் பைல்வான் தர்கா சாலை இரண்டாவது தெருவில் உள்ள காஜா கரீபே நவாஸ் கந்தூரி திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பெருநகர சென்னை மாநகராட்சி பதினாலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சி பானுமதி சந்தர் எம்சி அவர்களும், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக அவைத்தலைவர் டிகேபி குழுமத்தின் தலைவருமான திரு ஆர் சி ஆசைத்தம்பி அவர்களும், திமுக மாவட்ட பிரதிநிதி திரு டில்லிராஜ், தாங்கல் வியாபாரிகள் சங்க தலைவர் திரு ஜெகநாதன், தாங்கல் வியாபாரிகள் சங்க செயலாளர் திரு தாங்கல் பி பாலமுருகன், தாங்கல் வியாபாரிகள் சங்க காப்பாளர் திரு ஜி கே அருள்தாஸ், தாங்கல் வியாபாரிகள் சங்க துணை செயலாளர் திரு ஜெயக்குமார், திரு இரா சிவா மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த விழா கமிட்டி உறுப்பினர் திரு ஜாஃபர் சாதிக், திரு ஜாஃபர் ஹுசேன், திரு ஹனீஃப் பாய், திரு முஸ்தபா பாய், கனி பாய், திரு தஸ்தகீர் பாய், நூர் பாய் ஆகியோர் நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தினார்கள். விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்கு வழங்கிய கஞ்சியை வாங்கிச் சென்றார்கள். வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக போட்டோ செந்தில், முதன்மை இணை ஆசிரியர்.
அவர்களுக்கு யா அல்லாஹ் தீனின் வழி நடக்க தெரிந்த நல்ல சம்பாதிக்கக்கூடிய அல்லாஹ் மணமகன்களை மணமகள்களை முடிக்க செய்திருவார் ரஹ்மானே. யா அல்லாஹ், நம் மஹல்லாவில் யா அல்லாஹ் எத்தனை பேர் யா அல்லாஹ் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள் யா அல்லாஹ், அவர்களுக்கு பரிபூரண ஷிஃபாவை வழங்கிடுவார் ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நம் அனைவருக்கும் யா அல்லாஹ் யா அல்லாஹ் ஹலாலான மௌத்தை தருவார் ரஹ்மானே. யா அல்லாஹ், மரணிக்கின்ற வேளையில் யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனும் திருக்கலிமா யா அல்லாஹ் எங்கள் நாவில் ஓதுவதற்கு ஓதுவதற்கான சக்தியை தந்துடுவார் ரஹ்மானே. ஆமீன். வரவிருக்கும் காலங்களில் யா அல்லாஹ் யா அல்லாஹ் நல்ல தௌஃபீக்கை தந்து யா அல்லாஹ் அவர்களும் வந்து யா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறந்ததற்கான வழிகளை ஏற்படுத்தி தந்தவார் ரஹ்மானே. யா அல்லாஹ், நம் அனைவருக்கும் யா அல்லாஹ் வரவிருக்கும் ரமலான் மாதத்தில் யா அல்லாஹ் நல்ல நல்ல நோன்புகளை நோற்பதற்கான சக்தியை தந்தருவார் ரஹ்மானே. யா அல்லாஹ், குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி ரஹ்மானே. யா அல்லாஹ், புனிதமான லைலத்துல் கத்ரின் இரவை யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அடைய செய்வார் ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த உலகத்தை விட்டு யா அல்லாஹ் எவரெல்லாம் பிரிந்திருக்கின்றார்கள் யா அல்லாஹ் அத்துணை பேருக்கும் யா அல்லாஹ் உயர்ந்த பூங்காவான யா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை தருவாய் ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அத்தனை துஆக்களையும், எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ அத்தனை துஆக்களையும் யா அல்லாஹ், யா அல்லாஹ் உனது வல்ல கிருபையாலும் உனது ஹபீப் எங்கள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் அவுலியாக்களின் வஸீலாவாலும் யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ ஷஃபீனா ஹபீபனா நபியினா மௌலானா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா மௌலானா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம். வ ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கி சய்யிதினா வ நூரி அர்ஷிஹி முஹம்மது வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
போப்பா போ.
நாரே தக்பீர்.
அண்ணா உள்ள போயிட்டேன், உள்ள போயிட்டேன். அப்படியே வெளியே வெளியே வந்துடும், வெளியே வந்துடும். அப்படியே சிவா நில்லு சிவா, பக்கத்துல
நான்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் தம்பி இங்க பாருங்க.
அப்படியே அப்போ
ஏய், இரு, இரு, பேசு. அதான் ஒரே நிமிஷம் பார்த்துட்டு அப்படியே இரு. ஆ thank you. ஆ ஆ அவர் தான், அவர் தான். ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி, இப்போ இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இங்க பாருங்க.
நமது பகுதியின் எம்சி அவர்கள் அவர்கள் நம்முடைய விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ அப்படியே இரு சிவா.
அவர்களுக்கு எங்களது சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
ஆ thank you.
அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு.
போடு போடு. இங்க பாருப்பா, இங்க பாரு, அப்படியே பாரு, அப்படியே பாரு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏ புடிப்பா தம்பி, அப்படியே சாலை புடி, அப்படியே இரு, அப்படியே. ஆ ஓகே, நில்லு நில்லு, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இரு, அப்படியே இரு.
அப்படி போயிட்டு தானே. No, no. ஆசனா. ஏய் ஏய், அப்படி போ.